பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியோடு இணைந்து கொள்ள போகின்றோம். பெண்களாகிய நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும், எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகள், அவற்றிற்கான தீர்வுகள், அந்த காலகட்டத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களினுடைய ஆலோசனை நிறைந்த பகுதியாகத்தான் முற்றிலும் இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நிச்சயம் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு பகுதியாக அமையும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
வணக்கம். வாரந்தோறும் அஹ், பெண்களுக்கு ஏற்படுகின்ற சில நோய் நிலைமைகள் பற்றி கலந்துரையாடி கொண்டுள்ளோம். அந்த வகையில் இன்று நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அஹ், பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிடாயின் பொழுது ஏற்படுகின்ற வயிற்று வலி, அதாவது அடி வயிற்றில் வந்து வேதனை, அதாவது லோவர் அப்டோமினல் பெயின், அது பற்றி பார்க்க உள்ளோம். அதாவது மாதம் தோன்றும் இது பெரும்பாலான எல்லா பெண்களுக்கும் வர்ற ஒரு விஷயம்தான். அந்த அது அதை அது ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் ஏன் அந்த வலி அடி வயிற்றுல வந்து ஒரு பெயின் மாதிரி வருதுன்னு சொன்னா அதுக்கு பல பலதரப்பட்ட காரணங்கள் உண்டு. ஆனால் அது சாதாரணமாக போ பார்க்கிற போனால் நாங்கள் எப்படி யூரின் பண்ணுறோமோ மோஷன் போறோமோ அது மாதிரி மாதம் மாதம் வருகின்ற பீரியட்ஸின் பொழுது இந்த வயிற்று வலியும் ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான் சாதாரண சாதாரணமாக பார்க்க போனால். ஆனால் அதற்கு சாதாரணத்தையும் விட வேறு வேறு சில அசாதாரண காரணிகள், அதாவது செகண்டரி ரீசன் ரீசனும் அதுக்கு ஒரு காரணமாக உள்ள உள்ள இருக்கின்றது. இந்த மாதம் மாதம் வருகின்ற அடி வயிற்று வலி, மாதவிடாயின் பொழுது வருகின்ற வலி, நார்மலா அந்த மென்சுரேஷனின் பொழுது வருகின்ற ஒரு பெயினை நாங்க வந்து டிஸ்மெனோரியா, அதை ஏன் அப்படி சொல்லுகிறோம்னு சொன்னா, இந்த வயிற்று வலி வரும் பொழுது சாதாரணமாக ஒரு பெண் அன்றாடம் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கை வந்து செய்ய முடியாமல் போகும். ஒரு ஸ்கூலுக்கு போற பிள்ளைன்னு சொன்னா அந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு வந்து அந்த பிள்ளையால வந்து அந்த பெயினை தாங்கி கொண்டு அந்த அந்த நார்மல் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ஈடுபட முடியாமல் போகும். ஒர்க்கிங் லேடிஸ்ன்னு சொன்னா அந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு இந்த பெயினால கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணப்படும். அப்ப பெயின்ஃபுல் பீரியட்ஸை வந்து டிஸ்மெனோரியா, டிஸ்ன்னு சொன்னா நாங்கள் சொன்னோம் டிஒய்எஸ், டிஸ்மெனோரியான்னு சொன்னா உண்மையில டிஃபிகல்ட்டி அல்லது பெயின்ஃபுல் மென்சுரேஷனை தான் டிஸ்மெனோரியா என்று சொல்லுவோம். அதாவது ஒரு பெண் தன்னுடைய நார்மல் ஒர்க்ஸை வந்து இந்த பீரியட்ஸின் பொழுது வார பெயினால வந்து ஒரு செய்ய முடியாமல், பூரணமாக செய்ய முடியாமல் போறது தான் வந்து இந்த டிஸ்மெனோரியா அல்லது சூதக குத்து அல்லது கெப்பவாயு, பல பெயர்களை கொண்டு நாங்கள் அழைக்கின்றோம். இதற்கு வந்து காரணம் வந்து எமது உடல்ல வந்து ஆஹ் ஒரு ஹோமோன்ஸ் இருக்கும், அது வலிக்கு காரணமான ஒரு சுரப்பு, அதாவது ப்ரோஸ்டோகிளாண்ட் வந்து செக்ரீட் பண்றதுதான் இந்த வலிக்குரிய மெயின் ரீசன். அந்த அந்த ஒரு அளவை விட அந்த ப்ரோஸ்டோகிளாண்டின் வந்து பிளட்ல வந்து கூட வரும் பொழுது கருப்பை தசைகள் வந்து கூடுதலாக சுருங்கி விரியும் பொழுதுதான் இந்த மாதிரியான ஒரு மாதவிடாயின் பொழுது எங்களுக்கு பெயின் ஏற்பட போகுது. இது நார்மலான ஒரு விஷயம். இதையும் தாண்டி இன்னொரு காரணி, அதாவது கருப்பையில் யூட்ரஸ்லயோ ஓவரிலேயோ ஹோமோன் வந்து கூடி குறைகிறதால ஒரு காரணியால, அந்த காரணியால இன்னொரு வயிற்று வலி வரும் பொழுது செகண்டரி, அதாவது ரெண்டாவது தரமாக ஒரு ரெண்டாவது கா ஒரு காரணத்தை தொடர்ந்து வருவதனால செகண்டரி டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். அது ஒரு ஒரு தரப்பட்ட ஒரு வயிற்று வலியா இருக்கும் பொழுது. ஆனால் நாங்கள் கவனத்தில் எடுக்கணும், இது பிரைமரி டிஸ்மெனோரியாவா செகண்டரி டிஸ்மெனோரியா. பிரைமரி டிஸ்மெனோரியாண்டா எங்களுக்கு மாதம் மாதம் வர்ற ஒரு பெயின், அது நார்மல் பெயின், அதை பற்றி பெருசா நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த பெயின் வரப்போது என்னத்துக்காகன்னு சொன்னா அந்த அந்த ஒன்று ப்ரஸ்டோகிளாண்டின் வந்து கூடுதலான செக்ரீட் பண்றதுக்கு அதில் வரப்போகுது, அல்லது வந்து இந்த பிளட் வந்து உருவாகின்ற மாதவிடாயின் ஏற்ப பொழுது ஏற்படுகின்ற ப்ளீடிங் இயல்பான நோமலாக வந்து வெளியேற்றப்படாமல் உள்ளேயே கட்டிப்பட்டு இருப்பதனால, அதனால என்ன செய்யும், கருப்பை தசை அந்த கட்டிப்பட்டிருக்கின்ற ரத்தத்தை வெளியேற்றுவதற்காக கூடுதலாக வந்து சுருங்கி விரியும் பொழுது அந்த வலியை நாங்கள் உணர்கின்றோம். அப்ப நாங்க பிரைமரி டிஸ்மெனோரியா, அதாவது நார்மலா எல்லாருக்கும் வர டிஸ்மெனோரியான்னு சொன்னா அந்த ஒரு பெண்ணுக்கு அடி வயிற்றுல வந்து வேதனை இருக்க போது பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னுக்கு சில பேருக்கு தொடங்கி பீரியட்ஸ் டைமும் இருந்து பீரியட்ஸ் முடிந்து ஒன்று ரெண்டு நாட்களுக்கும் அந்த டைம்ல சில நேரங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நார்மலா டிஸ்மெனோரியாண்டா, அதாவது கவலை அதை பற்றி வொரி பண்ண தேவையில்லைன்னு சொன்னா பீரியட்ஸ் வர முன் தொடங்கி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வரைக்கும் வயிற்று வலி இருந்து அங்கால டிசப்பியர் பண்ணிவிட வேண்டும். அதுவும் three four five days seven டேஸுக்கு அந்த பெயின் இருந்தால் கொஞ்சம் நாங்கள் வொரி பண்ண வேண்டும். ஏதாவது யூட்ரஸ்ல பிரச்சனை இருக்கா, ஹோமோன்ல பிரச்சனை இருக்கான்றதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இருக்க வேண்டும். அப்போ அந்த பெயின் வந்து நோவா நார்மலா வந்து அடி வயிற்றுல இருக்கும். அந்த அடி வயிற்றுல வார பெயின் எங்களுக்கு தொடையின்ற முன் பக்கம், அதாவது ஆன்டீரியர் பார்ட்டுன்னு சொல்லுவோம், ஒரு அனட்டமிக்கலாக பார்த்தோம்னு சொன்னா தொடையின்ற முன் பகுதியில, அதுவும் தொடைய மூ காலை வந்து லோ மூன்றால் மூன்று பகுதியாக பிரிச்சு மூன்றில் ஒரு பகுதி வரைக்கும் அந்த பெயின் ரேடியேட் பண்ணலாம். இது நார்மல். அது தவிர சில பேருக்கு என்ன செய்யும்னு சொன்னா இந்த பெயின் சில நேரங்கள்ல பேக்குக்கும் ரேடியேட் பண்ணலாம். பேக்குக்கு பேக்குக்கு ரேடியேட் பண்ணி அது வந்து பேக்கேக்கும் ப்ராமினென்டா இருந்தா கொஞ்சம் பொறி பண்ணணும், ஏதாவது செகண்டரி இருக்கான்றதை பற்றி யோசிக்கணும். இந்த நார்மலா பிரைமரி டிஸ்மெனோரியான்னு சொன்னா அடுத்ததா வந்து ஒரு அன் அன்மேரிட், அதாவது மேரி பண்ண முதல் அந்த பெயின் இருக்கும். இப்படி பிரச்சனை இல்லாத டிஸ்மெனோரியா மேரி பண்ணின பிறகு என்னன்னு சொன்னா, மேரி பண்ணின பிறகு குழந்தை பேர் வரும். குழந்தை பேரின் பொழுது எங்களுக்கு வந்து இந்த மென்சுரேஷன் ஃப்ளோ போற பாத்வே வந்து டெலிவரியின் பொழுது என்ன செய்யும்னு சொன்னா கொஞ்சம் விரிந்து விடும். அதனால ஃப்ளோ நல்லா போகும். அந்த பெண்ணுக்கு நார்மல் டெலிவரி அடைந்த பின்னும் இந்த டிஸ்மெனோரியா வயிற்று வலி இருக்குதுன்னு சொன்னா நாங்கள் ஏதாவது பெத்தாலஜிக்கலா ஏதாவது இருக்குதா அல்ல செகண்டரி கோர்ஸ் இருக்கான்றதை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணியே ஆக வேண்டும். அதை விட நார்மலா யாருக்கு வரும் இந்த டிஸ்மெனோரியாண்டா ஏஜ் அட்டன் பண்ணினா ஒரு ஒன் டு டூ இயர்ஸுக்கு அந்த பெண்ணுக்கு, அதாவது டீனேஜ் கேர்ள்ஸ்ன்னு சொல்லலாம். டீனேஜ் கேர்ள்ஸுக்கு என்ன செய்யணும்னா ஏஜ் அட்டன் பண்ணது அப்போ புதுசு, எனக்கு வந்து பீரியட்ஸ் வரப்போகுது, நாங்கள் வந்து இங்கே ஸ்கூலுக்கு போக போகிறோம், அப்போ அவை எல்லாத்தையும் பற்றி ஒரு ஃபியர் இருக்கும். அதன் பொழுது ஒரு டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து ஒரு டென்ஷனாக இருப்பினம், ஒரு ஒரு டென்ஷன் ஃபியர்ல இருப்பினம். அப் அந்த கண்டிஷன்ல என்ன செய்யும்னு சொன்னா இந்த டென்ஷன் ஃபியர் இருந்தால் அந்த டீனேஜ் கேர்ள்ஸுக்கு ப்ரோஸ்டோகிளாண்டின் செக்ரீஷனை வந்து கொஞ்சம் அசாதாரணமாக செக்ரீட் பண்ண வலிக்கிட்டுரும். அப்ப இவர்களுக்கும் இந்த பெயின் இருக்கலாம். அது வந்து டீனேஜ் பீரியட் முடிய அது நார்மலா வந்து டிஸப்பியர் பண்ண போகுது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா டீனேஜ் கேர்ள்ஸ் முடிஞ்சா பிறகு இது அவர்களுக்கு வந்து ஒரு நார்மலா வந்து ஏதாவது செகண்டரி ஏதாவது கோர்சஸ் இருக்குதோ அண்ட் அனாலிசிஸ் பண்ணி அந்த டீனேஜ் கேர்ள்ஸ் ஃப்ரீயா இருந்தா அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. நன்றி.